வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஒரு கதை தான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். இரண்டு யாசிகர்கள் வந்து கோயிலுக்கு முன்னாடி உட்காந்து பிச்சை எடுத்துகிட்டு இருந்தாங்க. யாசிகர்கள்னால் தெரியும்ல உங்களுக்கு, பிச்சைக்காரங்க பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அரசர் வந்து கோயிலுக்குள்ளே போகும்போதும் வரும்போதும் முதல் பிச்சைக்காரர் வந்து எப்போதுமே வந்து கடவுளை தான் வாழ்த்தி வந்து கூறினாராம். கடவுள் வாழ்க, மேன்மையான கடவுள் வாழ்க அப்படின்னு வந்து அரசரை வந்து அவர் வந்து பெருமையாக வந்து பேசலை, கடவுளை தான் பெருமையாக வந்து பேசினார். இரண்டாவது பிச்சைக்காரர் வந்து அரசர் வாழ்க அப்படின்னு அரசரை தான் வாழ்த்தி சொன்னார். முதல் பிச்சைக்காரர் வந்து கடவுளை தான் வாழ்த்தி அரசரை இவ்வளோ நல்லா மேன்மையாக வைத்திருக்கும் கடவுள் வாழ்க அப்படின்னு சொன்னார். அந்த அரசரை இவ்வளோ மேன்மையாக வைத்திருக்கும் கடவுள் வாழ்க அப்படின்னு முதல் பிச்சைக்காரர் வந்து சொன்னார். இதை வந்து அரசர் வந்து கேட்டுட்டார். கேட்டுட்டு என்ன பண்ணார், அவர் வந்து அவரோட அரண்மனைக்கு, அவரோட கோட்டைக்கு வந்து போயிட்டார். கோட்டைக்கு போனதுக்கப்புறமே அவர் வந்து அதை பற்றியே தான் யோசிச்சுட்டு இருந்தார். அந்த முதல் பிச்சைக்காரன் வந்து எதுக்காக என்னை பற்றி பாடலை அப்படின்னு, ஏன்னா அந்த அரசர் நினச்சிக்கிட்டு இருக்காரு கடவுளோட அவர் தான் வந்து பெரியவர் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. அதனால அவர் அந்த முதல் பிச்சைக்காரர் மேலே வந்து ரொம்ப கோவமாயிடுறாரு. ஏன்னா அவர் வந்து மன்னரை பற்றி போற்றி சொல்லலை அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு பிளான் பண்ணுறாரு. அவரோட வேலையாள் ஒருத்தரை அழைக்கிறாரு. அவர்கிட்ட சாப்பாடு கொடுக்குறாரு. அந்த சாப்பாட்டுக்குள்ளே ஒரு வைர மோதிரத்தை போட்டு கொடுத்துட்றாரு. இதை கொண்டு போய் இரண்டாவது பிச்சைக்காரருக்கு கொடுத்துரு அப்படி. அப்போ தான் அந்த முதல் பிச்சைக்காரர் வந்து அதை பார்த்துட்டு அவருமே வந்து என்னை வந்து போற்றி பாடுவார், அதுக்காக நீ இந்த மாதிரி பண்ணணும் அந்த எண்ணத்தில் கொடுத்துட்டாரு வேலையாள்கிட்ட. அந்த வேலையாளும் கொண்டு போய் அந்த சாப்பாட்டை இரண்டாவது பிச்சைக்காரர்கிட்ட கொடுக்குறாரு. அந்த இரண்டாவது பிச்சைக்காரரும் அந்த சாப்பாட்டை வாங்கி சாப்பிட்றாரு. சாப்பிட்டு அவரால் எல்லாமே சாப்பிட முடியல. அதனால் மீதி இருந்த சாப்பாடை வந்து முதல் பிச்சைக்காரர்கிட்ட கொடுத்துட்றாரு. இந்தா எனக்கு போதும், என்னால் சாப்பிட முடியல, இனிமேல் இருக்கிறதெல்லாம் நீயே வச்சுக்கோ, நீயே எடுத்துக்கோ, எனக்கு வேணாம் போதும் அப்படின்னு கொடுத்துட்றாரு. அப்புறம் என்ன பண்ணுறாரு, அந்த முதல் பிச்சைக்காரர் இருக்கார்ல, அவர் வாங்கி அந்த சாப்பாடை சாப்பிட்டுருக்காரு. சாப்பிடும்போது தான் அவருக்கு அந்த வைர மோதிரம் வந்து அவர் கைக்கு கிடைக்கிது. அதாவது முதல் பிச்சைக்காரருக்கு வந்து கிடைக்கிது. கிடைக்கும்போது அவர் சொல்கிறாரு, அப்பயுமே கடவுளின் கருணை அப்படின்னு சொல்கிறாரு. கடவுள் என்ன நினைக்கிறாரோ அது மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு அந்த அரசருக்கு இது வழியாக புரியுது. இதிலேருந்து நம்மளும் அதை தான் புரிஞ்சுக்கணும். நம்ம என்ன தான் பிளான் பண்ணி எல்லா விஷயத்தையும் பண்ணணும்னு நினச்சாலும் கடைசியில் கடவுள் போட்டு வச்சுருக்க அந்த பிளான். அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் வந்து நடக்கும். ஸோ அதை வந்து நம்ம இந்த கதையிலேருந்து நல்லாவே புரிஞ்சுக்கிட்டோம். அந்த மன்னரும் இதை வந்து புரிஞ்சுக்கிட்டார். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த கதை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய கதைகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் போய் பார்க்க முடியும். நம்ம வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.